வணக்கம். தைப்பூசம், தை மாதம் வருகிற பூச நட்சத்திரம். பூசம் என்பது சனி பகவானுக்குரிய நட்சத்திரம். நட்சத்திரப்படி எண்ணி வந்தால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சிறப்பானவர்கள். எந்த வகையிலன்னு கேட்டால் அது கடகராசியில் வருது. கடகராசிக்கு சனி பகவான் எதிரி. ஆனால் பூச நட்சத்திரத்தினுடைய தலைவர் சனி. அதனால் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் பெரிதாக பூச நட்சத்திரத்தை பாதிக்காது. பாதிக்கும், மற்றவங்களை 100% பாதிக்குதுன்னா பூச நட்சத்திரத்தை 75 தான் பாதிக்கும். இது பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுடைய சிறப்பு. தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு. இதனால தான் தைப்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு முருகப்பெருமானுடைய பேரை வைக்கணும். அல்லது பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் முருகப்பெருமான் பேர் வைப்பது நல்லது. சரி, இது தைப்பூசத்தில் பிறக்க போகிறவர்கள், பிறக்கிறவர்கள் அன்னைக்கு என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியுங்கிறீங்களா? முருகப்பெருமான் கோயிலில் போய் கும்பிடணும், தீபம் போடணும், அப்புறம் என்ன காணிக்கை போடணும், கொஞ்சம் நிறைய போடணும், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். நாங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறோம்னா அன்னைக்கு படிக்கணும். வழிபாடு அப்படிங்கிறது, சாமி கும்பிடுறதுங்கிறது படிக்கிறது. என்னத்தை படிக்கிறது? நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை 6 படை வீடுகளை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, திருச்செந்தூர், திரு ஆவினன்குடி. இந்த கீழே இருக்குதுல்ல கோயில், அதுக்கு பேர் திரு ஆவினன்குடி. மலை மேலே இருக்கிறது பழனி, கீழே இருக்கிறது திரு ஆவினன்குடி. இதை பற்றியெல்லாம் எழுதியிருக்கார். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் எந்த படை வீடு பக்கமாக இருக்குதோ அந்த படை வீட்டை பற்றி அவர் எழுதியிருக்கிறத படித்து பாருங்கள். கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. நீங்கள் முருகப்பெருமான் கோயிலிருந்து உதாரணமாக நீங்கள் வந்து திண்டுக்கல்னு வச்சுக்கோங்க. திண்டுக்கல்லுக்கு பக்கத்தில் இருக்கிற படை வீடு எது? பழனி. சார் திருப்பரங்குன்றம், சரி ரெண்டையும் சேர்த்துங்க. நீங்கள் திண்டுக்கல்ல முருகன் கோயிலுக்கு போகிறீங்க, அப்போ அங்கேருந்து திருப்பரங்குன்றத்துக்கான நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை, பழனிக்கான நக்கீரர் அருளி இருக்கிற திருமுருகாற்றுப்படை படித்து பாருங்கள். செல்ஃபோனில் கிடைக்குது இல்லை சார்? அதெல்லாம் தமிழ் அப்பாப்பாப்பா பல்லே உடஞ்சிரும் சார் படித்தா. படித்து பாருங்க, உங்களோட வாழ்க்கையின் துர் அதிர்ஷ்டம் உடையும், லக்கு அதிகமாகும். அதுதானே இப்போ நம்மளுக்கு என்ன, நம்ம வாழ்க்கையினோட அடிப்படையில் நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கும் அதுதானே.
ஃபேர் பிஸ்னஸ், பக்திங்கிறது ஃபேர் பிஸ்னஸ். சார் அவர்கிட்ட பேரம் பேசலாமா? பேசலாம். நான் இதை படிக்கிறேன், நீ எனக்கு இதை கொடு, நியாயமாக கேளுங்க, வந்துடும். ஆமாம், திருப்பரங்குன்றம் அல்லது பழனி உதாரணத்துக்கு சொன்னோம், அதை படிங்க. ஏன்னா லீவ் விட்ருக்காங்க, அரசாங்க விடுமுறை அன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு உங்கள் வேலை கிடையாது, உங்களுக்கு வேலை கிடையாது, அதாவது அரசாங்க வேலை கிடையாது அன்னைக்கு, அலுவலகத்தில் வேலை கிடையாது. அப்போது அருணகிரிநாதருடைய திருப்புகழ் படித்து பார்க்கலாம். அதுவும் அருணகிரிநாதர் பல்வேறு முருகன் கோயிலுக்கு போய் அந்த கோயிலை பற்றி பாடியிருக்கார். அப்போது நீங்கள் எந்த ஊரோ எங்கே இருக்கீங்களோ அங்கே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அருணகிரிநாதர் வந்து வழிபட்ட முருகன் கோயிலில் போய் தீபம் போட்டு இந்த பாட்டை பாடுங்க, அவர் எழுதியிருக்கிற பாட்டை. ஆமாம் பாடுங்க. நீங்கள் நாமக்கல்னு வச்சுக்குவோம். இப்போ நாமக்கல்லுக்கு பக்கம் அருணகிரிநாதர் வந்து போன முருகன் கோயில் எது அப்படின்னு கேட்டால் கரூர், கொடுமுடி, திருச்செங்கோடு, இப்படி எத்தனையோ பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறார், பாட்டு பாடியிருக்கிறார். அந்த பாட்டை பாடுங்க, படித்து பாருங்க அந்த பாட்டை. குறிப்பாக அவருடைய பாட்டு ரொம்ப பவர்ஃபுல்லு. ஏன்னா முருகப்பெருமான் நேராக வந்து காட்சி கொடுத்தவர். முருகப்பெருமான் வீடியோ காலில் வந்திருக்கார் அருணகிரிநாதருக்கு. ஆமாம், பேசுகிறதே பெருசு, அதுவும் ஆடியோவில் வருவார், அதுவும் கனவுல வருவார் முருகப்பெருமான். ஆனால் அருணகிரிநாதருக்கு வீடியோ கால்லே வந்திருக்கார் அப்படின்னா பார்த்துங்க. அதனால் அதை படிக்கணும். நீங்கள் திருச்செந்தூர் பக்கமாக அந்த ஏரியாவா, கட்டாயம் குமரகுருபரர் அருளி இருக்கிற கந்தர் கலிவெண்பா, உங்கள் மாவட்டம் திருநெல்வேலி அல்லது தூத்துக்குடி அல்லது விருதுநகர் அல்லது கன்னியாகுமரி, அதாவது நாகர்கோயிலா, நீங்கள் கட்டாயம் படிக்கணும். எதை படிக்கணும்? குமரகுருபரர் அருளி இருக்கிற கந்தர் கலிவெண்பா. ஆமாம், ஊமையாக இருந்தார் அவர். ஸ்ரீவைகுண்டத்தில் பிறந்தவர். ஸ்ரீவைகுண்டங்கிறது திருநெல்வேலிட்டு தூத்துக்குடி போகிற வழியில் இருக்கிற ஊர். ஆமாம், இன்னும் சரியாக சொன்னால் திருச்செந்தூர் போகிற வழியில் இருக்கிற ஊர். அங்கே பிறந்தவர், ஊமையாக இருந்தார். அவங்க அம்மாவும் அப்பாவும் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கூட்டு வந்துட்டாங்க குழந்தைய. ஒரு வாரம் இங்கே இருப்போம். ஆமாம், முருகப்பெருமானே இவருக்கு பேச்சு கொடுத்தா நாங்கள் உயிரோடு இருப்போம், இல்லைன்னா 3 பேரும் கடலில் ஒரு வாரம் கழிச்சு கடலில் முத்தெடுக்கவா போகிறோம்? இல்லை இல்லை, உயிரை கொடுக்க போகிறோம், அவ்வளோதான் இருந்தாங்க. 7வது நாள் முருகப்பெருமான் ஒரு சிறு பையனாக தோன்றி குமரகுருவருடைய நாக்கில் பஞ்சாமிர்தம் கொடுத்தார். அடுத்த நிகழ்வு, குமரகுருபரர் பேச ஆரம்பிச்சிட்டார். பேசினா கூட பரவாயில்ல, கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டார், பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டார். அப்படி பண்ணினது தான் கந்தர் கலிவெண்பா. அதை படித்து பார்க்கணும். அப்புறம் ஆதிசங்கரர், அவருக்கு மந்திரம் பில்லி ஏவல் சூனியம் எல்லாம் செஞ்சு விட்டாங்க அவர் மேலே. அபிநவ குப்தர்னு ஒருத்தர், ஆதிசங்கரரை பிடிக்காதவர். அந்த காலத்திலேயே நல்லது இருந்தது, கெட்டது இருந்துச்சு. இந்த காலத்துலன்னு இருக்காதீங்க. சில வயசானவங்களாம் அந்த காலத்தில் ஆமாங்க, எல்லா காலத்துலேயும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சண்டை வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்போ ஆதிசங்கரர் மேலே கெட்ட சக்தியை ஏவி விட்டுட்டாங்க. அவருக்கு வயிற்று வலி, தீராத வயிற்று வலி. கனவுல வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான பாட்டு பாடு, உனக்கு சரியாயிடுன்னு சொன்னார். யாரு? சிவபெருமான். அதே மாதிரி திருச்செந்தூர் போய் சுப்பிரமணிய புஜங்கம், வடமொழியில் சுப்பிரமணியம் ஒளிருகிற மணி, அதான் சுப்பிரமணி, ஒலிக்கிற மணி சுப்பிரமணி, சுகம் தருகிற மணி சுப்பிரமணி. அந்த சுப்பிரமணிய புஜங்கம் எழுதியிருக்கார். புஜம்ங்கிறது ஒரு வகையான, புஜங்கம்னா என்னன்னா ஒரு வகையான பாட்டு, நாகம் வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி அந்த அமைப்பு, பாட்டோட அமைப்பு. அதை படித்து பாருங்க சார். அது வடமொழியில் இருக்குது, சமஸ்கிருதம் அதெல்லாம் படிக்க மாட்டோம். படிங்க பரவாயில்ல. ஹிந்தி படம் பார்க்குறது இல்லையா, ஹிந்தி பாட்டு கேட்குறது இல்லையா, இங்கிலீஷ் படம் பார்க்குறது இல்லையா, இங்கிலீஷில் பேசலையா, அப்புறம் படித்து பாருங்க. அதை படிக்கணும். நீங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் படிக்கலாம். பாம்பன் சுவாமிகள் பெருமுருக பக்தர். அவர் சண்முக கவசம்னு ஒன்று எழுதியிருக்கிறார், 30 பாட்டு. பகை கடிதல்னு ஒன்று எழுதியிருக்கிறார், 10 பாட்டு. பகை கடிதல் முருகப்பெருமானுடைய வாகனமான மயிலை ரிக்வஸ்ட் பண்றார், நீ முருகப்பெருமானை கூட்டிக்கிட்டு வா அப்படிங்கிறார். ஏன்னா சீக்கிரம் கூட்டு வந்துருவார்ல. யாரு? மயில் வாகனத்தார். வேகம். நீங்க பாருங்க, சிவபெருமானுடைய வாகனம் என்ன? மாடு. மாடோட ஸ்பீடு என்ன? பராசக்தியினுடைய வாகனம் என்ன? சிங்கம். ஸ்பீடு என்ன? ஐயப்பனுடைய வாகனம் என்ன? புலி. ஸ்பீடு என்ன? விநாயகர் பெருமானுடைய வாகனம் மூஞ்சூறு. ஸ்பீடு என்ன? ஆனால் முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கு மட்டும்தான் வாகனம் பறவை, வேகமாக வந்துடும். கருடன், மயில், ஃப்ளைட்டு சீக்கிரம் வருவார் ஹெல்ப்புக்கு. அதனால் பகை கடிதல் 10 பாட்டு. இந்த பாட்டை இன்றைக்கி நீங்கள் படிங்கன்னா உங்களுக்கு நல்லது. என்னதுன்னு சொல்கிறோம். அதாவது இந்த வழிபாட்டினுடைய சிறப்பு என்னென்னா, நீங்கள் அதுக்காக முயற்சி செய்யாமையே நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அது நியாயமாக இருந்தால், அதுதான் திரும்பவும் சொல்கிறோம், அதில் நியாயம் இருந்தால், அறம் இருந்தால், தர்மம் இருந்தால் நிறைவேறும். இல்லை அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னாலும் நிறைவேறாது. ஒன்று கரெக்டானதாக இருந்தால் நிறைவேறும், இல்லை அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னாலும் நிறைவேறும். நிறைவேறுமா? நிறைவேறாது. இப்போ நீங்கள் ஒரு பதவிக்கு ஆசைப்படுறீங்க, நியாயப்படி பண்ணுறீங்களா? நியாயப்படி உங்களுக்கு தகுதி இருக்கா? பதவி கிடைக்கும். இதெல்லாம் பண்ணியும் கிடைக்கலையா? அந்த பதவி கிடைச்சா உங்களுக்கு நல்லது இல்லைன்னு அர்த்தம். அவ்வளவுதான், சிம்பிள். அதனால தான் அதை படிக்க சொல்கிறோம். எதை? பாம்பன் சுவாமிகளுடைய சண்முக கவசம், பகை கடிதல் ரெண்டு படிச்சுப்பார். அதே மாதிரி வண்ணச்சரபம் தண்டபாண சுவாமிகள் யாரு? வண்ணச்சரபம்ங்கிறது ஒரு வகையான பாட்டு, ஒரு வகையான டியூன். அந்த டியூனில் நிறைய முருகப்பெருமான் பற்றி எழுதியிருக்கார் தண்டபாணி சுவாமிகள். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அவர் எழுதுனதை படித்து பார்க்கலாம். ராமலிங்க அடிகளார் வந்து கந்தர் கோட்டம், முருகப்பெருமான் குடியிருக்கிற கந்தர் கோட்டம். சார் வாடகை இருக்காரா, ரெண்டுக்கு இருக்காரா? சார் ரெண்டு வாடகை எல்லாம் ஒன்று தானே சார்? ஆமாம். இல்லை ஓன் ஹவுஸா? கந்தர் கோட்டம், பாரிஸ் கார்னர், சென்னையில் பாரிஸ் பாரிமுனை தெரியுமா? அதுக்கு பக்கத்தில் பூக்கடைன்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே கந்தர் கோட்டத்தினுடைய முருகனை பற்றி ஏகப்பட்ட பாட்டு எழுதியிருக்கார், அதை படித்து பார்க்கலாம். ராமலிங்க அடிகளார், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், ஆதிசங்கரர், குமரகுருபரர், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், இவங்கெல்லாம் பெரும் முருக பக்தர்கள்.
அகத்தியர் ஆதி முருக பக்தர். ஆமாம், இதெல்லாம் படித்து பார்க்கறது நல்லது. நல்லதுன்னா என்ன? அதிர்ஷ்டம் அதிகமாகும், அவ்வளோதான், ஒரே வார்த்தை. அதிர்ஷ்டம் அதிகமாகும். நான் நினைச்சது நடக்குமா? நீங்கள் நினைக்கிறது நல்லதாக இருந்தது உங்களுக்கு நல்லதுன்னா நடக்கும், நியாயப்படின்னா நடக்கும், இல்லைன்னா நடக்காது, அவ்வளோதான். இதுக்கு 1000 உதாரணம் உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கும், சொல்லலாம், அவ்வளோதான். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா அப்படிம்பார் கவியரசர் கண்ணதாசன். எனவே இதெல்லாம் படிக்கணும். அதனால தான் லீவு. அருணகிரிநாதர் திருப்புகழ் படித்து பாருங்க. விநாயகரை பற்றி ஃபஸ்ட்டு படிச்சிடணும். எதுனாலும் விநாயகர் ஃபஸ்ட்டு. ஆமாம். கைத்தல நிறைகனி அப்ப மடவல்பரி கப்பிய கரிமுக நடிவேணி கற்றிடுமடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமனவனை கடிதேகும் மத்தமும் மதியம் வைத்திடும் அரன்மகன் மார்பொருதிரள் பொய்ய மத யானை மத்தள வயிறனை உத்தமி உதல்வனை மட்டவள் மலர் கொடு பணிவேனே முத்தமிழடைவனை முற்படுகிறதினில் முப்பட எழுதிய முதல்வோனே முப்புறமறி செய்த அச்சுவனொரு ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிர மணிபடு அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. இதை படிச்சுட்டு தான் திருப்புகளை படிக்கணும். ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் படிங்க, நல்லது. உங்களுக்கு ஒரே வரி தான், அதிர்ஷ்டம் அதிகமாகும். எங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய சிறப்பு, முருகப்பெருமானுடைய 6 முகம், அந்த அழகு, அதெல்லாம் சொல்கிறத விட இன்றைய வாழ்க்கையில் இன்றைக்கு அவசர யுகம், பணம், பதவி, பட்டம் வேணும், கரெக்டு தான், தப்பில்லையே. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இது உதவி செய்யுமா? செய்யும். அதுவாக நடக்கும். டக்குனுங்க லக்குங்க கிடைச்சிருச்சுங்க, கிடைக்கும். அதுக்கு இதை நீங்கள் செய்யணும். ஆமாம், செஞ்சு பாருங்க, நடக்கும். அதிர்ஷ்டம் அதிகமாகும், அனுபவத்தில் பார்ப்பீங்க. அதனால தானங்க இவ்வளவு கூட்டம். மக்கள்லாம் என்ன அவ்வளவு ரொம்பவும் அறிவு குறைந்தவர்களா என்ன? பழனிக்கு நடந்து போகிறாங்க, திருச்செந்தூருக்கு நடந்து போகிறாங்க, அலகு குத்துறாங்க, காவடி எடுக்கிறாங்க, விரதம் இருக்கிறாங்க, சும்மா கூட்டம் சேருதா என்ன? எனவே நண்பர்களே, குறிப்பாக இளைஞர்களே, இதெல்லாம் படித்து பாருங்க. இங்கிலீஷ்லேயும் கிடைக்குது, பல பேர் மொழிபெயர்த்திருக்கிறாங்க, பல பாட்டுக்களை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். கிருபானந்த வாரியார் முருகப்பெருமானை பற்றி வாழ்நாள் முழுக்க பேசியவர், அவரோட பேச்சு கேளுங்க. திருப்புகழ் திலகம் மதிவண்ணன் அற்புதமாக பேசியிருக்கிறார் திருப்புகழ் பற்றி. அவர் வாழ்நாள் முழுக்க முருகப்பெருமானை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறார் மதிவண்ணன், கேளுங்க. ஆரூர் சுந்தரராமன் திருமுருகாற்றுப்படை பற்றி பேசியிருக்கிறார், கேளுங்க. இதெல்லாம் கேட்டீங்கன்னா இந்த தைப்பூசம் உங்களுக்கு நல்லதாக அமையும். அவ்வளோ. இது ஒரு நாள் லீவு, நெட்ஃப்ளிக்ஸை போடு, அமேசான் பிரைமை போடு அப்படின்னு சினிமா பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட படத்தையாவது பாருங்கள். திருவிளையாடல் இருக்குது, திருவருட்செல்வர் இருக்குது, தேவருள் தெய்வம் இருக்குது, கந்தர் அலங்காரம் இருக்குது. இப்படி முருகப்பெருமானை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அருணகிரிநாதர்னே ஒரு படம் இருக்குது. ஆமாம், TM Soundararajan பெரும் பாடகர், கதாநாயகன் நடித்த படம் அது, அருணகிரிநாதர். நல்லா இருக்கும், படிச்சு பாருங்க. அருணகிரிநாதரை பற்றி தெரிஞ்சு. அகத்தியர்னே ஒரு படம் இருக்குது, அகத்தியரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் போர் சார், நல்லதெல்லாம் கொஞ்சம் கசக்க தான் செய்யும். ஆமாம், மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். இதெல்லாம் பண்ணுங்க.
நல்லது. சினிமா பாருங்கள், பாட்டு கேளுங்க. நிறைய நல்ல பாடல்கள், நிறைய நல்ல கவிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். முருகப்பெருமான் பாட்டு கேட்டு பாருங்கள். இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். முடிஞ்சால் பக்கத்தில் பெரும் முருகன் கோயில்கள் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க, நல்லது. ஆனால் இதை போய் படிங்க, இன்னும் நல்லது. ஆம், நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.